Hello everyone, welcome Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் இருக்கும் முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலும் 3 மாதங்கள் இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் பயனாளியை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஆதார் அட்டைக்கு மேலும் 3 மாதங்கள் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்ன இலவசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆதார் அட்டை அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் அட்டை எடுத்திருப்பாங்க நிறைய பேர். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ணல. அதாவது டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸில் POI மற்றும் POA அப்படின்னு சொல்லுவாங்க. POI அப்படிங்கிறது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி, அதாவது நம்மளோட ஐடென்டிட்டி என்ன அப்படின்னு சொல்லி, அதாவது நம்ம ஃபோட்டோ நம்ம தானா அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே பண்ணுறது, பெயர், பாலினம், இதெல்லாமே பண்ணுறது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா POA அப்படின்னு சொல்கிறது ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், அதாவது நம்மளோட அட்ரஸ் ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்குமா அப்படிங்கிறது. ஸோ கடந்த 10 வருஷமாக நம்ம இதில் எந்த சேஞ்சஸும் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ்னால் நம்ம ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பெயர், பாலினம், பிறந்த தேதி, முகவரி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த 10 வருஷமாக வந்து எந்த சேஞ்சஸும் நம்ம ஆதாரில் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போது அதாவது ஆதாரோட அஃபீஷியல்லையே சொல்லியிருக்காங்க, யுடைன்னு சொல்லுவோம், Unique Identification Authority of India அப்படின்னு சொல்கிறது அதோட அஃபீஷியல். ஸோ அவங்களே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 10 வருஷமாக நீங்கள் வந்து ஆதாரில் எந்த டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸும் நீங்கள் சேஞ்ச் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இப்போ அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது புதுசாக அப்டேட் பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏதாவது மொபைல் நம்பரெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருப்போம். சப்போஸ் கடந்த 10 வருஷமாக நம்ம மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸோ நம்ம வந்து டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸு இப்போ பண்ண தேவையில்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கம்பல்சரி நீங்கள் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருந்தாலுமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டெமோகிராஃபிக் டீட்டெயில், அதாவது POI, நம்மளோட பெயர், பாலினம், பிறந்த தேதி, இதெல்லாம் மாற்றணும். POA அப்படிங்கிறது நம்மளோட அட்ரஸ். இது எல்லாமே ஜஸ்ட் நம்ம வந்து எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை, கொண்டு போயிட்டு அப்டேட் பண்ணணும். ஸோ அது எங்கே கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே கூட பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இந்த யுடை வெப்சைட்டுக்கு வந்துருங்க. இதோட வெப்சைட் வந்து நான் அஃபீஷியல் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்கங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ இதை அப்டேட் பண்ணுறதுக்கான காலங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 14, அதாவது 2 டேஸ் முன்னாடி நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஆதார்லேருந்து அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்க அப்படின்னா மேலும் 3 மாதங்கள் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது மார்ச் 14, 2023 வரைக்கும் அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் இசேவை மையங்கள் அந்த மாதிரி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 50 ரூபாய் சார்ஜ் கேட்பாங்க. ஸோ நீங்கள் அதை கொடுத்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வீட்டிலேருந்தே பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட்டுக்கு வந்துருங்க. நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் அதை கூட கொடுத்துக்கலாம். சரிங்களா? இல்லை அப்படின்னா அப்டேட் டெமோகிராஃபிக் டேட்டா அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதையும் கொடுத்துடலாம். அதை கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஒன்று வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இதில் வந்து நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். டாக்குமெண்ட் அப்டேட்னு வரும். இதில் நம்ம லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ லாகின் பண்ணிங்கன்னா ஆதார் நம்பர், அதுக்கடுத்து கீழே இருக்கக்கூடிய கேப்சாவை என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துருங்க. உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ 7 டிஜிட் ஓடிபி ரிசீவ் ஆகும். அதை கொடுத்து லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துமே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனதுமே பார்த்தீங்க அப்படின்னா your Aadhaar needs document update, kindly click here to upload your proof of identity and proof of address document அப்படின்னு கேட்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கம்பல்சரி ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் டாக்குமெண்ட்டை வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி அதுலேயே வந்துடும் your Aadhaar needs. So அதாவது உங்களோட ஆதார் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணணும், டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஃபீஷியலாகவே டேட் கொடுத்துருக்காங்க, டாக்குமெண்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு. Click here to upload your proof of identity, அதாவது நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் POI, பெயர், பாலினம், பிறந்த தேதி அண்டு ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், உங்களோட முகவரி, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம். The service is free of cost till 14/3/2024, அதாவது 14/3/2024 வரைக்கும் நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா objective of document update service அப்படின்னு இருக்கும். அடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாமே நம்ம இது வீட்டிலேருந்தே பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டி மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ் ரெண்டுமே பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டிக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கணும். அதாவது உங்களோட பெயர், பாலினம், பிறந்த தேதி இதெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கணும். நீங்கள் லைசன்ஸ் கூட வச்சுருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது முகவரி, உங்களோட அட்ரஸுக்காக ஒரு ப்ரூஃப் வச்சுருக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதுலேயே வந்திருக்கும், please verify your demographic detail அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதெல்லாமே செக் பண்ணிக்க. உங்களோட பேர், gender, date of birth verify அப்படின்னு இருக்கும். வெரிஃபை கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னாலே அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், document should be less than 2 MBக்குள்ளே நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வேலிட் டாக்குமெண்ட் ப்ரூஃப், அதாவது நம்ம சொன்ன மாதிரி டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஐடியாக இருக்கலாம், கிஷான் ஃபோட்டோகிராஃபி பாஸ்புக்காக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். ஸோ பேன் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட date of birth, name, gender இதெல்லாமே இருக்கும். சரிங்களா? ஸோ அது மேரேஜ் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி எல்லாமே நம்ம கொடுக்கலாம். இதில் இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் டிசபிலிட்டி பர்சனாக இருந்தால் அவங்களோட ஐடி கார்டு இதெல்லாமே கூட கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இதை அப்லோட் பண்ணிக்கங்க. கீழே நீங்கள் இதில் செலக்ட் பண்ணிவிட்டு, அதாவது நான் வந்து இப்போ டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்குறேன்னா டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துட்டு ஓகே அப்படின்ட்டு இங்கே வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம அதாவது ஆல்ரெடி ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். ஸ்கேன் பண்ணி வச்சுருந்த அப்லோட் கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ப்ரூஃப் கொடுக்கணும். சரிங்களா? POI மற்றும் POA அப்படிங்கிறதுக்காக. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரே டாக்குமெண்ட், அதாவது டிரைவிங் லைசன்ஸையே கொடுத்தீங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஸோ இதெல்லாமே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கடைசியில் உங்களுக்கு SRN number ஒன்று வரும். சப்மிட், அதாவது பேமெண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஸோ மற்ற பக்கம் பண்ணிங்கன்னா 50 ரூபா 100 ரூபா கேட்பாங்க. ஸோ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான்.
ஸோ நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களது வந்து ஸோ அப்டேட் ஆயிரும். அதாவது டாக்குமெண்ட் அப்டேட் ஆயிரும். இதில் வந்து நீங்கள் அட்ரஸ் மாற்றுறீங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்களோட டாக்குமெண்ட் வந்து அதாவது கடந்த 10 வருஷமாக நீங்கள் எந்த ஒரு டிரான்சாக்ஷன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் எந்த அப்டேஷனும் பண்ணாமல் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இது வந்து கொடுத்துருக்காங்க டெமோகிராஃபிக் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.